ஹாய் ஹலோ, உங்கள் குரல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய கிரைம் ஸ்டோரியில நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சோசியல் மீடியாவை எடுத்தாவே எங்க பார்த்தாலும் பாலியல் தொல்லை, பெண்கள் அத்துமீறல், இந்த மாதிரி விஷயம் நடந்துட்டு இருக்கு. ஆனா இப்போ வந்து நம்ம சமீப இந்த ஒரு வாரமா வந்து நம்ம சோசியல் மீடியாவை பார்க்கறது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா, பள்ளியில வந்து நடக்கக்கூடிய ஒரு அசிங்கமான ஒரு ஆசிரியர்கள் செய்யக்கூடிய ஒரு சில வேலைகளை பத்தி தான் நம்ம சோசியல் மீடியால வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சமீபத்துல நிறைய பள்ளிகள்ல வந்து பெண்களுக்கு வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து பாலியல் தொல்லை, பெண் குழந்தைங்களுக்கு மெயினா பெண் குழந்தைகளுக்கும் ரொம்ப ஒரு பாலியல் தொல்லை தொந்தரவு வந்து நிறைய நடந்துட்டு இருக்கு. அதே போலதான் இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு நம்மளுடைய சோசியல் மீடியால வந்து நம்ம பார்க்க போகும்போது 58 வயது மதிக்கக்கூடிய ஒரு தலைமை ஆசிரியர், உங்களை நம்பிதாயா பள்ளிக்கு அனுப்புறாங்க. சொல்லுங்க, இங்க இருக்கக்கூடிய எல்லா பெற்றோர்களும் வந்து ஆசிரியர்கள் வந்து ஒரு நல்ல தங்கமானவர்கள், அவங்க வந்து நல்லா நம்ம பெண்களை வந்து வழிநடத்துவாங்க, மாணவர்களை வந்து அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்பிதான் வந்து பள்ளிக்கு அனுப்புறாங்க. ஆனா உன்ன மாதிரி ஒரு சில நாய்ங்க என்ன பண்ணிருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, 58 வயது பெருமாள், அதாவது என்ன உங்களை வந்து நம்ம சொல்றதுன்னே எனக்கு ஒன்றும் புரியல, சரியா? அவங்க வந்து அவங்கெல்லாம் வந்து உன்னுடைய பேர குழந்தைகள் மாதிரி, நீ வந்து இந்த மாதிரி ஒரு அசிங்கமான ஒரு செயலை செஞ்சிருக்கிறத வந்து எங்களால வந்து அதை ஏத்துக்கவே முடியாது. உன்ன மாதிரி ஆட்கள் வந்து நாங்க என்ன சொல்லணும்னா, இவங்களுக்கெல்லாம் வந்து சட்டத்தை வந்து கடுமைப்படுத்தி இந்த மாதிரி சம்பவத்துல ஈடுபடக்கூடிய ஆட்களை வந்து ஆயுசுக்குமே வெளியில வரத்துக்கு இல்லாம பண்ணணும். இவங்களுக்கு வந்து கடுமையான தண்டனை கொடுக்கணுன்றதான் எங்களுடைய கோரிக்கை. என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். புதுக்கோட்டையில வந்து ஒரு அரசு பள்ளி இருக்கு. அந்த அரசு பள்ளியில வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, தலைமை ஆசிரியர் வந்து கிடையாது, இவர் பெருமாள் தான் வந்து உதவி தலைமை ஆசிரியர் தான் வந்து இப்ப தற்சமயம் இருந்துட்டு வந்திருக்காரு. இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய பெண் குழந்தைங்களுக்கு என்ன பண்ணிருக்காருன்னா, அந்த 7 பெண் குழந்தைகள் வந்து இருக்காங்க. அந்த 7 பெண் குழந்தைகளுக்கு வந்து அவங்கள வந்து பாலியல் ரீதியா வந்து அந்த ஆள் வந்து தொந்தரவு பண்ணியிருந்திருக்கான். இது இத்தனை நாளா இவங்களுக்கு வந்து தெரியல. அந்த ஏன்னா தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு குழந்தைகளுக்கு வந்து இவங்க எப்படி விழிப்புணர்வு வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சமீபத்துல இந்த தொலைக்காட்சியில இந்த மாதிரி ஊடகத்திலயும் வந்து இந்த மாதிரி பள்ளியில வந்து பெண் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, நீங்க வந்து இந்த மாதிரி உங்களுக்கு நடந்தது அப்படின்னா நீங்க வந்து இந்த மாதிரி ஹெல்ப்லைன்ல நீங்க கால் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இந்த 7 பெண் குழந்தைகளும் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த சைல்டு வெல்ஃபேர் லைன் இருக்கு இல்லைங்களா, 1098ன்னு சொல்லுவாங்க, அந்த நம்பருக்கு கால் பண்ணி இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி தலைமை ஆசிரியர் வந்து எங்களுக்கு வந்து பாலியல் ரீதியா வந்து துன்புறுத்தல் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க சைல்டு குழந்தைகள் காப்பகம் இருக்கு இல்லையா, சைல்டு லைன்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா அவங்க கூட்டிட்டு போறாங்க. அங்க இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய டிஎஸ்பி கிட்ட போய் இதை வந்து கம்ப்ளைண்டா கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்டா கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா, அது உண்மையா அப்படின்றத சொல்லி அந்த 7 பெண் குழந்தைகளையும் வந்து தனித்தனியா விசாரணை பண்றாங்க. விசாரணையில வந்து அது உண்மைன்னு தெரியுது. உண்மைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த நாயை வந்து கைது பண்ணிடுறாங்க.
கைது பண்ணி இவரை கொண்டு போய் சிறையில் அடைச்சிடுறாங்க. அடைச்சிட்டு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாங்க. ஏன்னா நாங்க இதனால நாங்க என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பள்ளி வந்து ஒரு பாதுகாப்பான இடம். அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாமே வந்து பெற்றோர்கள் வந்து எல்லாமே ஆசிரியர்களை நம்பி தான் அனுப்புறாங்க. நீங்களே இந்த மாதிரி ஒரு கேவலமான செயலை செய்யக்கூடிய ஒரு இது மாதிரி இருந்ததுன்னா எப்படி நாங்க வந்து பள்ளிக்கு அனுப்புறது குழந்தைங்களை சொல்லுங்க. இதுமேல இதை நாம வந்து எப்படி சொல்றதுனே ஒன்றும் புரியல. சமீபத்துல இது வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரு ரொம்ப ஒரு மோசமான நிலை தான் உருவாகிட்டு இருக்கு. இதனால நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய தமிழக அரசுக்கு எங்களுடைய ஒரு கோரிக்கை என்னன்னா, பள்ளிகளை வந்து கண்டிப்பா குழந்தைகள் வந்து பாதுகாப்பா இருக்காங்களான்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஒரு ஆய்வு பண்ணி அங்க இருக்கக்கூடிய குறைகள் எல்லாமே கேட்டு நீங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்க நன்றி, வணக்கம்.